ஒரு ஸ்பெஷல் வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறதுல ரொம்பவே ஹாப்பி. ஒரு ஸ்பெஷலான கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது எல்லாமே. என்னங்க வழக்கம் போல் டாப் அண்ட் பேண்டம் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதான் கிடையாது. இதில் இருக்கிற டாப் எல்லாமே பாப்கார்ன் மெட்டீரியலில் வர டாப்பு. சப்பியாக இருக்கிற பிள்ளைங்களுக்கு இல்லை ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான டாப்பு. ரொம்ப ரொம்ப அப்படியே ஒரு ராயலான லுக் தரக்கூடியது பாப்கார்ன் மெட்டீரியல் டாப். இது ஸ்ட்ரைட் கட் டாப்பு. அண்ட் அதோட பாட்டம் பார்த்தீங்கன்னா ஜெக்கின்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்ல ஒரு விஸ்கோஸ் டைப்பில் லெக் கஃப் இருக்கிற மாதிரி நல்ல ஒரு அழகான ஸ்டைலிஷான லுக் தரக்கூடிய காம்போ தான் இது. பாப்கார்ன் டாப்போட நல்ல ஒரு விஸ்கோஸ் ஜெக்கின்ஸ் மேட்ச் பண்ணி சூப்பராக வந்திருக்குது இந்த ட்ரெஸ்ஸு. ஸ்டைலிஷாக ட்ரெண்டியாக வியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ட்ரெஸ்ஸை வாங்கிக்கலாம். சைஸ் பார்த்தோன்னா M to XXL size வந்து all sizes ready stock, hand stock available இருக்குது. பட் சிஓடி இதில் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி தான் வாங்கிக்கணும். 600 ருபீஸ் ஒரு செட்டு, டாப் அண்ட் பாட்டம் சேர்த்து 600 ருபீஸ், ஷிப்பிங் 40 எக்ஸ்ட்ரா வந்துடும். டாப்பு மட்டும் எனக்கு போதும், ஜெகின்ஸ் வேணாம் அப்படின்றவங்க டாப்பு மட்டும் 500 ருபீஸ்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கடைசி வரைக்கும் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதை மாதிரி யூனிக்காக ட்ரெண்டியாக ஸ்டைலிஷான கலெக்ஷன்ஸ் வரும்பொழுது நாம் வந்து அங்கே இங்கே அலையாமல் நமக்கு சூப்பராக செம்மையான குவாலிட்டியில் கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ இந்த மாதிரி ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு தேவைனாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.